Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். நாம் உணவாக எடுத்துக்கொள்ளும் விதைகளில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் நிறைந்ததாக, அதாவது நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. முக்கியமான விட்டமின்கள், தாது உப்புக்கள் மற்றும் நல்ல கொழுப்புகள் கொண்டதாகவும் உள்ளது. இனி இந்த விதைகளின் பயன்களை தனித்தனியாக சுருக்கமாக பார்க்கலாம். முதலாவதாக ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் என்கிற ஆளி விதைகள். ஆளி விதையில் உள்ள ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிடானது கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைத்து இதய நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. அடுத்ததாக சியா சீட்ஸ் என்கிற சியா விதைகள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. முழங்கால் வலியை சரி செய்ய உதவுகின்றது. உடலுக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. ஆரோக்கியமான தோல், தலைமுடி மற்றும் நகங்களை பெற உதவுகின்றது. அடுத்ததாக செசமி சீட்ஸ் என்கிற எள் விதைகள். இது இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. பலமுள்ள எலும்புகளை பெற உதவுகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. இரத்த சர்க்கரை அளவு கட்டுக்குள் வைக்கப்படுகின்றது. அடுத்ததாக சன்ஃப்ளவர் சீட்ஸ் என்கிற சூரியகாந்தி விதைகள். இது மன அழுத்தத்தை குறைத்து மன நிம்மதியை தருகின்றது. நல்ல ஆரோக்கியமான மற்றும் பலமுள்ள முடியை வளரச் செய்கின்றது. இதய நோய்கள் இதயத்தை தாக்காதவாறு இதயத்தை பாதுகாக்கின்றது. புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. அடுத்ததாக பம்கின் சீட்ஸ் என்கிற பூசணி விதைகள். இது இன்சோம்னியா என்கிற தூக்கமின்மை பிரச்சனையை சரி செய்து நல்ல நிம்மதியான தூக்கத்தை தருகின்றது. சிறுநீரக கற்களை வரவிடாமல் தடுக்கின்றது. ஆர்த்ரைட்டிஸ் என்கிற கீழ்வாதம் உள்ளவர்களுக்கு உள்ள வீக்கம் மற்றும் வலியின் தன்மையை குறைக்கின்றது. உடலில் உள்ள பாரசைட்ஸ் என்கிற ஒட்டுண்ணிகளை வெளியேற்ற உதவுகின்றது. இறுதியாக ஹெம் சீட்ஸ் என்கிற சணல் விதைகள். சணல் விதையில் உள்ள விட்டமின்கள், தாது உப்புக்கள் உடலுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை தருகின்றது. உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. உடலில் உள்ள வீக்கத்தை குறைக்கின்றது. தலைமுடியை பலப்படுத்துகின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.